எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக இலங்கையில் இருக்கின்ற சகல ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் ஓய்வூதிய திணைக்களம் விடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையில் பல செயற்பாடுகள், அரச கரும செயற்பாடுகள் தற்போது நிகழ்நிலை ஊடாக இடம்பெற்று வருகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. இது ஓய்வூதிய திணைக்களத்திலும் இந்த நிலைமை தற்போது இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு ஒரு விரைவான, சிறப்பான, வினைத்திறனான சேவையை வழங்குவதற்காக அவர்கள் தற்போது இற்றைப்படுத்திய, அதாவது ஓய்வூதியர்கள் தொடர்பான தரவுகள், தகவல்களை நிகழ்நிலை ஊடாக பரிமாற்றுகின்ற செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இதில் தற்போதைய ஓய்வூதிய ஆணையாளர் மிகவும் முனைப்புடன் செயற்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய இணையதளமானது பல்வேறு தகவல்களை உள்ளடக்கியதாகவும் காணப்படுகிறது. முக்கியமாக ஆன்லைன் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லுகின்ற போது உயிர்வாழ் சான்றிதழ்களை இற்றைப்படுத்துகின்ற செயற்பாடுகள், நீங்கள் வழங்கிய செயற்பாடுகள், நீங்கள் வழங்கிய உயிர்வாழ் சான்றிதழ் இற்றைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வதற்கு பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் காத்திருக்கிறீர்கள். இதை நீங்கள் நிகழ்நிலை ஊடாகவே செய்து கொள்ளக்கூடிய வசதிகள் காணப்படுகின்றன. அடுத்ததாக புகையிரத ஆணைச்சீட்டு விவரங்கள், அதற்கான விண்ணப்பங்களை செய்வது, ஓய்வூதிய திருத்தம் பற்றிய தகவல்கள், அதாவது எந்த காலப்பகுதியில் நீங்கள் ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள், உங்களுக்கு எவ்வாறான நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றிய தகவல்கள், மற்றது ஓய்வூதிய விண்ணப்ப விவரங்கள், நீங்கள் ஓய்வு பெறுகின்ற போது உங்களுடைய விண்ணப்பங்கள் ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு அதனுடைய நிலைமைகள் தற்போது எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு, அதே நேரம் ஓய்வூதிய கொடுப்பனவு விவரங்கள், மாதாந்தம் உங்களுடைய ஓய்வூதிய கொடுப்பனவு விவரங்களை நீங்கள் மிக அண்மைய 3 மாதங்களினுடைய விவரங்களை நீங்கள் நிகழ்நிலை ஊடாகவே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஓய்வூதிய திணைக்களத்துக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளவோ அல்லது நேரடியாக செல்லவோ அல்லது ஏஜ் ஆபீஸுக்கு செல்லவோ தேவையில்லை. நீங்கள் நேரடியாக அவர்களுடைய இணையதளத்துக்கு சென்று இந்த ஓய்வூதிய கொடுப்பனவு விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அடுத்தது விண்ணப்ப விவரங்கள், அதாவது விதவைகள், அனாதைகள் ஓய்வூதிய விண்ணப்ப விவரங்கள், அதே நேரம் உறுப்பினர்களுடைய நிலை, மற்றது மரண பணிக்கொடை நிலைமைகள், இவ்வாறு பல விடயங்களுக்கு ஓய்வூதியர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய விடயங்களுக்கு நீங்கள் சிலவற்றுக்கு நிகழ்நிலை ஊடாகவே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அவற்றுடைய தற்போதைய நிலைமைகளை அவர்கள் நிகழ்நிலையிலே இற்றைப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக உங்களுடைய இறுதி 3 மாதங்களுக்குரிய கொடுப்பனவு விவரங்களை நீங்கள் நிகழ்நிலை ஊடாகவே அவற்றை அறிந்து கொள்ளக்கூடிய வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல இப்படித்தான் அதுல ஒரு சில ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு வந்து அது கொஞ்சம் இற்றைப்படுத்தின தகவல்களை பெறுவது கொஞ்சம் காலதாமதமாகலாம். ஆனால் சிலருக்கு வந்து உடனுடனே அந்த நலன் தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இது வடிவமைக்கப்பட்டு வருகிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, நீங்கள் இவ்வாறான தகவல்களை ஓய்வூதிய திணைக்களத்துடன் தகவல் பரிமாற்றங்களை செய்வதற்கு உங்களிடம் ஒரு ஸ்மார்ட் போன் இருப்பது போதுமானது. சிலர் லேப்டாப் வச்சும் இந்த வேலைகளை செய்து கொள்ளலாம். இதற்கு நீங்கள் அவர்களுடைய இணையதள பக்கத்துக்கு செல்லுதல் வேண்டும். www.pensions.gov.lk என்று சொல்ற அவர்களுடைய இணையதள பக்கத்துக்கு சென்றீர்களானால் அதுல பல விவரங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வசதிகள் காணப்படுகின்றன. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, ஓய்வூதிய திணைக்களத்தின் இந்த ஸ்மார்ட் சேவைஸை வந்து நீங்கள் நல்ல ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் பயன்படுத்தி பயன்பெறுவதோடு சில விடயங்கள், அனைத்து விடயங்களுக்கு நீங்க ஓய்வூதிய திணைக்களத்தை தொடர்பு கொள்வதை விட நீங்களே அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் காணப்படுவதாக ஓய்வூதிய திணைக்களம் தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் செய்து வருகிறது. எனவே இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய ஓய்வூதிய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். லைக் செய்து ஷேர் செய்வதோடு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.